நல்லூர் மக்கள் பொதுநல சங்கத்தின் பெயர் பலகையை நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு இ. கருணாநிதி அவர்கள் பொற்கரங்களால் திறந்து வைப்பார்கள். பொழிச்சலூரின் பிள்ளையார் கோயில் தெருவில் பல நல்ல உள்ளங்கள் சேர்ந்து உருவாக்கி மக்கள் பணி செய்ய நிறுவப்பட்டு எங்கள் ஊரின் பெருமையை எல்லோருக்கும் எடுத்து உரைக்க எங்கள் ஊரின் வரலாற்று பெயரையே பொதுநல சங்கத்திற்கு புகழ் சோழநல்லூர் மக்கள் பொதுநலச் சங்கம் என்று பெயர் வைக்கப்பட்டு அதன் பெயர் பலகையை இன்று திறந்து வைக்க திரு pallavaram சட்டமன்ற உறுப்பினர் திரு இ. கருணாநிதி அவர்கள் பொற்கரங்களால் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். நன்றி, நன்றி, நன்றி. இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஊராட்சி தலைவர் அக்கா திருமதி தயாளன் வனஜா தயாளன் அவர்களையும், துணைத் தலைவர் அவர்களையும், ஒன்றிய செயலாளர் திரு செல்வராஜ் அவர்களையும், விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் மற்ற பொதுமக்கள் அனைவரையும், சங்க நிர்வாகிகளையும் சங்க பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
கேமராமேன் அங்கே இருக்கா?
தலைவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிளாப் பண்ணலாமே சத்தமா.
ரெடி அப்படியே கேமரா பாருங்க. வெயிட் வெயிட் சார், அப்படியே கேமரா பாருங்க சார்.
தலைவர் அவர்களுக்கு திரு ஜமுனா அவர்கள் சால்வை அணிவித்து மதிப்பு வரவேற்பார்கள்.
அப்படியே சார் கேமரா பாருங்க.
திரு செல்வராஜ் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள்.
அப்படியே கேமரா பாருங்க.
கவுன்சிலர் மாரியந்தன் ஹேமபுத்திரமன்னன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். கிளாப் பண்ணுங்க. மழையே நமக்கு வாழ்த்து சொல்லியிருக்கு.
ரெடி சார், எங்க பாருங்க சார்.
வீடியோ.
மைக் விடுங்க.
அன்பார்ந்த
புகழ் சோழ நல்லூர் மக்கள் பொதுநல சங்கத்தின் சார்பில் மிக எழுச்சியோடு நடைபெறுகின்ற பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா தயாளன் அவர்களே, அன்பு சகோதரர் தம்பி செல்வராஜ் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்ற சங்க நிர்வாகிகள்,
இந்த ஆங்கிள் வந்து இங்க வந்து இவங்க எல்லாம் கவர் ஆகும் இந்த சைடு.
இந்த ஒன்றிய கழகத்தினுடைய உறுப்பினர் ஜாய்கனி செல்வராஜ் அவர்களே, இது கீழே விழுந்துற போது உடனே சங்க நிர்வாகிகள் சார்வேசன் அவர்களே, திரு தெய்வ சகாயம் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, குணசேகர் அவர்களே, கந்தசாமி, கார்த்திகேயன், சதீஷ், லோகநாதன், வைத்தியலிங்கம், பழனி மற்றும் டி ரமேஷ் உள்ளிட்ட செயற்குழு உறுப்பினர்கள் Vasanthi Arumugam, Ramesh, Sivasanmugam, Lokeshkumar, Kalavathi Sadasivam, Nirmalkumar, Hariharan, Kandasamy, Kuppusamy, G Solomon, S Aravindan, Kumar, Manikandan, J Rajesh. அவ்வளோ பேருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு சாதாரணமாக ஒரு சங்கத்தை ஆரம்பிப்பதற்கு எவ்வளோ பெரிய கடினம் இருக்குது என்று நன்றாக தெரியும். அதில் இது பேர் பாருங்க, புகழ் சோழ நல்லூர் மக்கள், புகழ் சேர்க்கின்ற சோழ மன்னர்கள் போன்ற ஒரு பெரிய ஒரு பகுதி வாழ் பெரியோர்கள் எல்லாம் இந்த சங்கத்தை ஆரம்பித்து பெயர் பலகை தருகின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கியிருப்பதற்காக உண்மையாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவானாலும் செய்வதற்கு சட்டப்பேரவை உறுப்பினர், மக்கள் பிரதிநிதி நான் தயாராக இருக்கேன். என்னிடத்திலே பெரிய மனுக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் நிலவும் குறைகளை எல்லாம் நான் வந்து நிச்சயமாக அதை தீர்ப்பதற்கு நிச்சயமாக நான் முடிவு எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நேற்றைய தினம் வருகை தந்த 2 நாட்கள் முன்பு வருகை தந்திருக்கிற பொழுது அவர்களிடத்திலே நான் பேசுகின்ற பொழுது அவர்களுடைய கருத்தை சொன்னார்கள். இந்த இடத்திலே பட்டா கிடைக்கிறது சம்பந்தமாகவும் அந்த 210/2 அது வந்து அந்த கிராம நத்தம் என்று வரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு கிளாசிஃபிகேஷன் மாற்றி பத்திரப்பதிவு அலுவலகத்திலிருந்து மாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆக என்ஓசிக்காக அதற்காக நிச்சயமாக அது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதே போன்று ஒரு ஊராட்சியில் இருக்கின்ற குளத்தை சீர்குலத்தை இந்த குளத்தை சீர் செய்ய வேண்டும் இருக்கிறார்கள். நிச்சயமாக அது வருகின்ற ஒரு மாதத்திற்குள்ளாக அதுக்கு ஒரு நல்லபடியாக தீர்வு ஏற்பட்டு அந்த குளம் ஏற்கனவே நான் 2016-17 சட்ட உறுப்பினர் இருக்கின்ற பொழுது அந்த சிவன் கோயில் குளத்தை நான் தான் 10 லட்சம் ரூபாய் சொல்லி நான் செய்தேன். அதை மீண்டும் இப்பொழுது வடிவமைக்கிறதுக்காக ஒரு நிறுவனம் கிட்ட நிதியை நான் கேட்டிருக்கின்றேன். அப்படி நிதி வரும் பட்சத்தில் அது நிதி இல்லை என்று சொன்னாலும் சட்டப்பேரவையினுடைய நிதியில் இருந்தாவது அந்த பணியை செய்வதற்கு நான் முயற்சி செய்வேன் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது சாதாரணமாக இந்த பகுதியினுடைய கால்வாய் பிரச்சனைகள் கண்ணி இந்த இடத்துல ஒரு பெரிய கல்வெட்டு வேணும். ஏன்னா இங்கே இருக்கிற தண்ணி இந்த கல்வெட்டு வழியாக வந்தால் தான் அந்த பக்கம் வெளியேற்ற முடியும். அது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கலந்து பேசி நான் முடிவெடுக்கிறேன். ஆக என்னை நம்பி இவ்வளவு பேர் என்னை அழைத்ததற்கு நன்றியை நான் தெரிவிப்பதோடு இந்த பிரச்சனை 210-2 என்ற ஒரு பிரச்சனையை நிச்சயமாக தடையில்லா சான்று வருவதற்கு எல்லா வகையிலும் ஒரு எம்எல்ஏ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அதிகாரிகளை தட்டி கேட்க முடியாது. நான் அவர் முன்னாடி தான் அதிகாரிகிட்டே பேசினேன், நான் மாற்றிலாம் பேசலை. நான் எப்பவுமே வந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டேன். அவங்கள வச்சு கொண்டு அந்த அதிகாரிகள் எடுத்து பேசிதான். ஆக ஒரு வாரத்திற்குள்ளாக இங்கே ஆய்வு செய்வதற்காக அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வர இருக்கிற நல்ல செய்தி அந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது வருகின்ற பொழுது இருக்கின்ற தஸ்தாவேஜுகளை காட்டி அவர்களுக்கு முழுமையான ஒரு தீர்வை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த வகையில் இந்த பகுதிக்கான எல்லா வகையிலான உதவிகளையும் செய்ய நான் காத்திருக்கின்றேன். பொதுவாக ஊராட்சியிலே நான் பல்வேறுபட்ட ஊராட்சிகள் இருந்தாலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இந்த ஊராட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி பணிகளுக்காக நான் இங்கே நிறைவேற்றியிருக்கின்றேன். ஆக நிச்சயமாக அது மட்டுமல்ல, இந்த குடிநீர் பிரச்சனைக்காக இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். பம்மலில் இருக்கின்ற ஒரு பைப் லைனை நம்முடைய ஊராட்சியிலே சேர்த்து விட்டால் 3 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் வரும். அந்த பிரச்சனைக்காக ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். அது செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வருகின்ற வாட்டர் தான், மெட்ரோ வாட்டர். ஆக அந்த பணியை நாங்கள் மிக விரைவில் செய்ய காத்திருக்கிறோம். ஆக பொதுமக்களாகிய நீங்கள் இந்த சங்கத்தின் சார்பாக ஒரு சங்கம் என்று ஆரம்பித்தால் அதில் இருக்கின்ற மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காக தான் ஒரு சட்டமன்றத்திற்கோ ஊராட்சி மன்ற பிரதிநிதிக்கோ ஆலோசனை வழங்குவதற்காக தான் இந்த சங்கம் தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நேரத்தை மனதார வாழ்த்தி அவர்களுடைய பணிகள் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து நல்ல ஆலோசனை வழங்குங்கள். எம்எல்ஏ உங்க கூட இருக்கின்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணனை வந்து நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் போயிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஷெடியூல் ஒன்று காமிச்சாங்க. காலையில் 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 8:30 வரைக்கும் மாலை அவர் ஷெடியூல் இருக்குது. இன்றைக்கி அவர் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்ற இதில் இங்கே வந்து அவங்க நாங்கள் வச்ச கோரிக்கையை ஏற்று, ஏன்னா சங்கம் ஒருத்தன் கூப்பிட்றாங்கன்னா அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணுன்ட்டு அவர் பண்ணாங்க. அந்த வேலையை 5 to 5:30 சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பார்ப்பாங்க. நம்ம 4:30 அந்த ராகு காலம்ன்றதுனால நம்மளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அவரோட பொன்னான நேரத்தை நம்மளுக்காக ஒதுக்கி இங்கே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் நேற்று அங்கே கோரிக்கை வச்சுருந்தோம் 210/2 இந்த பிரச்சனைக்காக. நாங்கள் சொன்னபோது அண்ணன் சொன்ன மாதிரி எங்கள் நேரடியாகவே எங்கள் எதிர்க்கவே அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட உடனடியாக பேசி அதுக்கு தக்க தீர்வு வேணும், எனக்கு நான் உடனடியாக பட்டா இஷ்யூ பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. கமிட்டி ஃபார்ம் பண்ணி உடனடியாக தீர்வு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அண்ணன். ஸோ இதில் வந்து அண்ணனோட நடவடிக்கை ரொம்ப பாராட்டத்தக்கது. நான் நிறைய பேர் பார்த்துருந்தாலும் நேரடியாக நம்ம போய் பார்க்கறது ரொம்ப ஈஸி. சுலபமாக ஒருத்தரை பார்க்க முடியும். எம்எல்ஏ வேணால் அண்ணன் மட்டும் தான் பார்க்க முடியாது. ஒரு எம்எல்ஏ பார்க்கறது ஈஸி கிடையாது. அதே மாதிரி இந்த ஊராட்சியில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எளிமையாக நம்ம அக்கா கிட்ட, மனேஜ் அக்கா கிட்ட நாடி நம்ம அந்த ஹெல்ப்பை கேட்குறோம். அவங்களும் முடிஞ்ச மட்டும் பண்ணி தராங்க.
நம்ம வச்சிருக்க கோரிக்கைகள் 8 கோரிக்கைகள் வச்சிருக்கோம் அண்ணனுக்கு. அந்த 8 கோரிக்கைகளுமே நிறைவேற்றப்படும் என்றது நான் நல்லா தெரியும் எனக்கு. டைம்ல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஒரு சில இந்த ரோடு போடுறது கேட்டிருக்கோம், கல்வெட்டு இறக்கி கேட்டிருக்கோம், அந்த மாதிரி கோயில் குளம், ஒரு பார்க் கேட்டிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் டைம் வரும். இன்னும் மனமார்ந்த நன்றிகளை அண்ணனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றிகள். ஊராட்சி ஒன்றிய குழு செயலாளர் ஜாய் சொல்லுவார், அவர்களும் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இவங்க ரொம்ப ஆக்டிவாக பண்ணக்கூடிய நல்லா தெரியும் எனக்கு. அந்த மாதிரி நம்ம சுரேஷ் கவுன்சிலர் அவருமே நல்ல ஒரு செயல்பாட்டில் இருக்கார். நம்ம சங்கத்திற்கு இவங்க எல்லாருமே சேர்ந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு நான் இந்த 3 மாதம் பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயமும் முடியாதுன்னு சொல்லல இது வரைக்கும். அவங்க டைம்ல தான் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுமே தவிர அந்த வேலை முடிஞ்சிடும். ரொம்ப நன்றி சார்.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புகழ் சோழநல்லூர் குடியிருப்போர் நல சங்கத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கும் மக்கள் தொண்டன், நம்ம எல்லாம் நம்ம கூப்பிட்ட உடனேயே ஓடோடி வரும் நமது அண்ணன் அவர்களையும் இந்த குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எந்த கோரிக்கை கேட்டாலும், எந்த மாதிரியான கோரிக்கை கேட்டாலும் அவர் தேவசகாயம் சொன்னது மாதிரி கொஞ்ச நாள் கடக்குமே தவிர எல்லா காரியங்களும் அண்ணன் முடிச்சு கொடுப்பாரு என்று தெரிவித்து, உங்களுக்கு எந்த கோரிக்கையா இருந்தாலும் எங்களிடத்துல தெரிவிங்க. இல்லை எங்களை கூட்டு போய் அவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க. உங்களுடைய 210 மிக பெரிய பிரச்சனையை 210/2 தான், அந்த வேலையை சீக்கிரம் முடித்து தருவார் என்று கூறி இந்த இத்தனை ஏற்பாடுகளையும் செய்த இந்த அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.